ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த ஆராதனை வேளையிலும் கூட தேவனை நோக்கி, நீ தந்திருக்கிற இந்த ஒரு வாழ்விலே உம்மை உயர்த்த, உமக்காக வாழ நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி, ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான் என்ற பாடலை பாடி தேவனை நாம் ஆராதிப்போம். தேவனை பாட பாட நமக்குள்ளாக இருக்கிற விசனங்களும் கவலைகளும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது உள்ளே வசனம் சென்றால் வெளியே விசனம் செல்லும். ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி தேவனை ஆராதிக்கும்படியாக உங்களை நான் கேட்கிறேன். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான் ஏசையா, உம் சித்தம் செய்திடத்தான். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான் ஏசையா, உம் சித்தம் செய்திடத்தான். தாயின் கருவில் தெரிந்து கொண்டீர், உமக்காகவே முன்குறித்தீர். தாயின் கருவில் தெரிந்து கொண்டீர், உனக்காகவே பிரித்தெடுத்தீர். உலகம் தோன்றும் முன்னே என்னை உன் பிள்ளையாய் கண்டீர். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே அவர் உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டாராம். நாம் அனாதை அல்ல, நாம் அனாதை அல்ல, நாம் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, நாம் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல. தேவன் சொல்லுகிறார், இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே உன்னையும் என்னையும் அவர் முன்குறித்திருக்கிறாராம். ஆண்டவரை நோக்கி இந்த வார்த்தைகளை மீண்டும் பாடுவோம். தாயின் கருவில் தெரிந்து கொண்டீர், உமக்காகவே பிரித்தெடுத்தீர். உங்களை பிரிச்சிருக்காரா? உங்களை ஆண்டவர் பிரிச்சு எடுத்திருக்கிறாரா? அப்ப ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாருன்னு அர்த்தம். அவருடைய அன்பு அலாவதியான கரம் உங்களோடு கூட இருக்கிறதை இந்த உலகம் பார்க்கும். உலகம் தோன்றும் முன்னே என்னை உன் பிள்ளையாய் கண்டீர். உலகம் தோன்றும் முன்னே என்னை ஊழிய கண்டீர். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான், உம் சித்தம் செய்திடத்தான். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான், உம் சித்தம் செய்திடத்தான், உம் சித்தம் செய்திடத்தான், உம் சித்தம் செய்திடத்தான். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான் ஏசையா, உம் சித்தம் செய்திடத்தான். ஆமென். இந்த ஒரு வாழ்வை தேவனுக்காக நாம் கொடுக்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வானத்து விண்மீன்களைப் போல பெருக செய்கிறார். கடற்கரை மணலாக திரளாக பெருக செய்கிறார். பிரியமானவர்களே, வாழுகிற இந்த ஒரு வாழ்வை அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக மாற்ற என் அருமை ஆண்டவர் இயேசுவினால் மாத்திரமே உண்டு. அவரிடத்திலே உங்களது வாழ்வை நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் இந்த நாற்றம் எடுத்த வாழ்வை அந்த நாற்றம் நீக்கி அவர் நல்ல ஒரு மாற்றத்தை தருகிறவராயிருக்கிறார். இயேசுவை தேடி வருகிற உங்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த பாடலை பாடும் பொழுது நமக்குள்ளாக ஒரு மறுமலர்ச்சி, நமக்குள்ளாக ஒரு முகமலர்ச்சி, நமக்குள்ளாக ஒரு புது எழுச்சி ஆண்டவர் தருவாராக. என்னோடு கூட இணைந்து அடுத்த வார்த்தைகளை பாடுவோம். மறுபடியும் பிறக்கச் செய்தீர், மனக்கண்களை திறந்து விட்டீர். மறுபடியும் பிறக்கச் செய்தீர், மனக்கண்களை திறந்து விட்டீர். பாவத்திற்கு மறிக்கச் செய்தீர், என்னை நீதிக்கு பிழைக்கச் செய்தீர். பாவத்திற்கு மறிக்கச் செய்தீர், என்னை உமக்காக வாழ வைத்தீர். ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா அப்பா, உங்களுக்கு தான். உம்மை அறியும் தாகத்தினால் எல்லாமே நான் குப்பை என்றே. உம்மை அறியும் தாகத்தினால் எல்லாமே நான் குப்பை என்றேன். ஆசையாய் தொடர்கின்றேன், என்னை அர்ப்பணித்து விடுகின்றேன். ஆசையாய் தொடர்கின்றேன், என்னை அர்ப்பணித்து விடுகின்றேன். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான், உன் சித்தம் செய்திடத்தான். ஒரு வாழ்வுதான் உமக்காகத்தான், உன் சித்தம் செய்திடத்தான், உன் சித்தம் செய்திடத்தான், உன் சித்தம் செய்திடத்தான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரத்திலும் 2வது அதிகாரத்திலும் நம்மால் பார்க்க முடியும். பெனின்னாள், அன்னாள் இந்த இருவருக்கும் இடையில நடந்த காரியம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், பெனின்னாளை போல இல்லாமல் அன்னாளை போல நமக்கு துன்பம் நம்மை நெருக்கும் பொழுது அன்னாளை போல தேவனுடைய ஆலயத்திலே நாம் சேர்ந்து அவரை கிட்டி சேர சேர நமக்குள்ளாக இருக்கிற சோர்வு நம்மை விட்டு விலகி ஓடும். அன்னாளுக்குள்ளாக இருந்த கசப்பு உணர்வு, அன்னாளுக்குள்ளாக இருந்த வேதனை, உடைக்கப்பட்ட அனுபவம் எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்திலே அவர் உடைத்து ஊற்றினார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த பாடல் ஆராதனை வேளையிலும் கூட உங்கள் இருதயத்திலே இருக்கிற மன்னிக்க முடியாத சில கசப்பு உணர்வுகளை தேவன் தாமே உங்களை மன்னிக்க சொல்லுகிறார். நீங்கள் தாமே உங்கள் இருதயத்தில் இருக்கிற கடின தன்மைகளை தேவ பிரசன்னம் நிறைந்த இந்த நேரத்திலும் கூட மன்னிக்க வேண்டியவைகளை மன்னித்து, மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களிடத்தில் மன்னிப்பை கேட்டு தேவனிடத்திலே நாம் சுமூகமாக நாம் இணையும் பொழுது நம்மளுடைய வாழ்வு அப்படியே நறுமணம் வீசுகிற பூ மாலையாக மாறுகிறது. ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து உண்மை உள்ளவன் என்று நம்மை எண்ணிக்கொண்டிருக்கிற ஆண்டவரை நோக்கி இந்த வார்த்தைகளை பாடலாமா? உண்மை உள்ளவன் என்று எண்ணி நீர் உமக்காக ஊழியம் செய்ய வைத்தீர். உண்மை உள்ளவள் என்று எண்ணி நீர் உமக்காக ஊழியம் செய்ய வைத்தீர். பிரதான பாவி என் மேலே நீர் தயை வைத்தது பெரிது. பிரதான பாவி என் மேலே நீர் காண்பித்த தயை பெரிது. பிரியமானவர்களே, நீங்கள் முடங்கி சோர்ந்து போய் எலியாவை போல நீங்கள் சுருண்டு படுத்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீ செய்ய வேண்டிய பயணம், நீ செல்ல வேண்டிய பிரயாணம் இன்னும் தூரம், வெகு தூரம். தேவனை நோக்கி பார்த்து கொண்டு இந்த உலகத்திலே தெரிகிற பாரமான எல்லா காரியங்களையும் கூட நாம் உதறி தள்ளிவிட்டு தேவனை நோக்கி பார்த்து கொண்டு வானம் போல இவ்வளவு திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்திலே நாம் தேவனை நோக்கி பார்த்து கொண்டு நமக்கு தேவன் ஏற்படுத்தி இருக்கிற நம்மளுடைய நோக்கத்தையும் நம்மளுடைய டெஸ்டினேஷனையும் நோக்கி ஓடிக்கொண்டே இருப்போம். தேவன் என்னையும் உங்களையும் உண்மை உள்ளவன் என்று நினைத்து இந்த உண்மையான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், உண்மையான வாழ்வை கொடுத்திருக்கிறார். தேவனுக்காக நாம் வாழ்ந்து பிசாசின் மீது ஜெயம் எடுப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா. இந்த ஆராதனை வேளையிலே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கு நன்றி அப்பா. என்னோடு கூட இணைந்து இந்த பாடலை பாடி ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாய்களையும் தகப்பன்களையும் வாலிபர்களையும் சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே கண்ணோக்கி பார்த்து இவர்களின் கட்டுகளிலிருந்து விடுதலை தருவீராக. ஆண்டவரே, அன்னாளுக்கு ஏலி சொன்னதை போல நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது.
என்று ஆசீர்வதித்து, ஆண்டவரே, அன்னாளினுடைய வாழ்விலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தந்தீரே. அதே போல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கூட ஒரு புதிய ஆரம்பத்தை தரும்படியாக இயேசுவின் நாமத்திலே நான் கேட்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். பிரியமானவர்களே, சந்தோஷமாய் தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கான ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். May God bless you. Thank you.